கொழுக்கட்டை பயிற்சி, மாயவட்ட பயிற்சி, இந்த 6 விஷயத்தை பற்றி இந்த வகுப்பு இருக்கும். ஆரம்பிச்சிங்கன்னா உங்களால் விட முடியாது அப்படிங்கிறத புரிய வைக்கிறக்காக வகுப்பு. யாருக்கு எந்த வேலை இருந்தாலும் உங்கள் ஃப்ரீ டைமில் நீங்கள் பார்த்துக்கலாம். திரும்ப திரும்ப பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கலாம். கேட்டுட்டு ஐயா மன்னிச்சுக்குங்க, எனக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடலான்னு நினச்சி தான் இந்த வீடியோவை நான் முழுசாக பார்த்தேன். ஒருவேளை ஆரம்பித்து நீங்கள் அந்த பழக்கத்தில் இருக்கிறீங்கன்னா எப்படியாவது வெளியே வாருங்கள், அதுக்கான ஆலோசனையும் கொடுக்கப்படும். வாழ்க வையகம். நண்பர்களே, 16 வயதுக்கு மேல் உள்ள ஆண்களுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் சிறப்பு வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு பெயர் போக யோகம். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா 16 வயதுக்கு மேல் இருக்கிற ஆண்களுக்கு மட்டும்தான் அனுமதி. ஏன் அப்படின்னா, இந்த வகுப்புடைய சிலபஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புகை பிடித்தல் ஸ்மோக்கிங், சாராயம் லிக்கர், அதுக்கப்புறமா சுய இன்பம், அதுக்கப்புறமா தாம்பத்தியம், அப்புறம் அசைவ சாப்பிட்றது, ஆண்மை குறைவு. இந்த 6 விஷயத்தை பற்றி இந்த வகுப்பு இருக்கும். 6 நாள் ஆன்லைன் வகுப்பு, தினமும் 1 மணி நேரம், 6 சப்ஜெக்ட். அப்போது இந்த வகுப்பில் வந்து சிகரெட் பிடிக்கிறவங்க, சாராயம் குடிக்கிறவங்க, சுய இன்ப பழக்கம் இருக்கிறவங்க நிறுத்துங்க, நிறுத்துறதுக்கான பயிற்சி அப்படிங்கிறது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த வகுப்புடைய சிலபஸ் தெரிஞ்சுக்கிட்டு வகுப்பில் கலந்துக்குங்க. ஒரு 5 விஷயம்: ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், சுய இன்பம், தாம்பத்தியம், அசைவம். இந்த 5 விஷயத்தை பழக்கமாக வச்சிருக்கிற நபர்கள் அவங்க நல்லா கவனிங்க, அவங்க இந்த பழக்கத்தை விடணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் முடியல. எல்லாரும் விடுங்க விடுங்க, ஏங்க ஸ்மோக் பண்ணுறீங்க, ஏங்க ட்ரிங்க் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. இவங்களுக்கும் விடணுங்கிற எண்ணம் இருக்குது, ஆனால் முடியல. அப்போது இந்த வகுப்புடைய சிலபஸ் என்னென்னா, இந்த போதை பழக்கம் இல்லாத நபர்கள் தயவு செய்து அதை நீங்கள் ஆரம்பிக்காதீங்க, ஆரம்பிச்சிங்கன்னா உங்களால் விட முடியாது அப்படிங்கிறத புரிய வைக்கிறக்காக வகுப்பு. ஏற்கனவே இந்த போதை பழக்க வழக்கத்தில் இருக்கிறவங்க இதை எப்படியாவது விடணும் அப்படின்னா அதை விடுறதுக்கான ஆலோசனை. மூணாவதாக முக்கியமான விஷயம், ஒருவேளை விட முடியாத நபர்கள் அட்லீஸ்ட் அந்த பழக்கத்தை ஒழுங்கா செய்யுங்க. அதாவது உடம்பை கெடுக்காம தம் அடிக்கிறது எப்படி? சாராயம் குடிக்கலாம், ஆனால் அது உடம்பு கெடுக்காமல் இருக்கணும். அதுக்கு எப்படிங்கிற சில ஒழுக்க முறைகள், அதுக்கான ரூல்ஸ் புரிஞ்சுங்களா? நீங்கள் சுயன்பம் பண்ணலாம், ஆனால் இந்த முறையில் பண்ணீங்கன்னா உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியம் கெடாது, மனம் கெடாது, எனர்ஜி லாஸ் ஆகாதுன்னு நல்லா கவனிங்க. மீண்டும் சொல்கிறேன், ஏற்கனவே இந்த பழக்கம் இல்லாதவங்க தயவு செய்து ஆரம்பித்து விடாதீர்கள், நிறுத்துவது கடினம். ஏற்கனவே இந்த பழக்கம் இருக்கிறவங்க எப்படி வெளியே வருது, வர முடியாதவங்க ஒழுங்கா எப்படி பண்றது அப்படிங்கிறது தான் இந்த வகுப்பு. குறிப்பா ஆண்மை குறைவு உள்ள நபர்களுக்கு இந்த வகுப்பு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அதற்கான நிறைய ஆலோசனைகள் இருக்கு. எனவே இந்த வகுப்பை 16 வயதுக்கு மேலுள்ள ஆண்கள் பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குபவர் எனது நண்பர் திரு புத்தின் சுரேஷ் அவர்கள். இது ஒரு 6 நாள் ஆன்லைன் வகுப்பு, தினமும் 1 மணி நேரம். இந்த வகுப்பு முதல் முறையாக நடக்குது நவம்பர் மாதம் 17ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை. இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கிட்டு பயன்பெறலாம். வழக்கமாக ஆன்லைன் வகுப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நேரம் 1 மணி நேரம் மட்டும்தான் நடக்கும். அப்போ மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா, நாம் நடத்துகிற எல்லா ஆன்லைன் வகுப்புகளும் எந்த நேரத்தில் நடக்குதோ அந்த நேரத்திலிருந்து 23 மணி நேரத்துக்கு நீங்கள் எத்தனை முறை வேண்டுமானாலும் பார்த்து கொள்ளுமாறு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அப்போ நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்கள் டைமுக்கு நீங்கள் பார்த்துக்கலாம். யாருக்கு எந்த வேலை இருந்தாலும் உங்கள் ஃப்ரீ டைமில் நீங்கள் பார்த்துக்கலாம். திரும்ப திரும்ப பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கலாம். இந்த வகுப்புடைய சிலபஸ் கேட்டு ஆச்சரியப்படுவீங்க. அதாவதுங்க, புத்தின் சுரேஷ் அவர்கள் எனது நண்பர், அவர் என்னை அழைச்சி சொன்னார், போக யோகம்ங்கிற வகுப்பு நான் ஒன்று எடுத்துகிட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும், அந்த வகுப்பை நீங்கள் ஆன்லைன் மூலமாக நடத்துங்கன்னு கேட்டார். ஆக்சுவலாக எனக்கு விருப்பம் இல்லை, இருந்தாலும் நண்பர், பல வருட நண்பர் கேட்குறாருங்கிறனால சரிங்க வாங்க, வந்து ஸ்டுடியோவில் வந்து நீங்கள் வீடியோ கொடுங்க, நான் கேட்டுட்டு கருத்து சொல்கிறேன்னு சொன்னேன். ஆனால் உண்மையிலேயே கேட்போம், இவர் தம்மடிக்க சொல்லுவார், தண்ணி அடிக்க சொல்லுவார், கேட்டுட்டு ஐயா மன்னிச்சுக்கங்க, எனக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடலான்னு நினச்சி தான் அந்த வீடியோவை நான் முழுசாக பார்த்தேன். பார்த்தோன்னே எனக்கு ஆச்சரியங்க. ஏன்னா கண்டிப்பாக இந்த 6 நாள் அவர் பேசின விஷயம் யாருமே பேசாத விஷயம், நானே பல விஷயங்கள் கேள்விப்படாத விஷயம். அருமையாக இருந்தது, தெளிவாக பேசியிருக்கிறாரு. இது வந்து இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ், காலேஜ் படிக்கிற, பள்ளியில் படிக்கிற, இப்போல்லாம் ஸ்கூல்லேயே தம் அடிக்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க.
இப்படி மாணவர்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு சிறந்த ஒரு ஒழுங்கு முறை இருக்கும். அதாவது நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒரு கெட்ட விஷயம்னா அதை செய்யாத, செய்கிறவங்களாம் தப்புன்னு சொல்லி அதை என்ன பண்ணுறோம், அவாய்ட் பண்ணோன்னே. ஆனால் அந்த விஷயந்தான் ஊரில் நிறைய இருக்குது. அதை விட்டுட்டு அதை ஒழுங்குபடுத்துவது எப்படின்னு சொல்லும் பொழுது அட்லீஸ்ட்டு தம் அடித்து தண்ணி அடித்து உடம்பை கெடுத்துட்டு இருக்கிறவங்க இனிமேல் கெடுக்காமல் அடிக்கலாம் இல்லையா? அப்புறம் விடுறது அப்புறம் பார்க்கலாம். எனவே இந்த வகுப்புடைய சிலபஸ் கேளுங்களேன். இது நிறைய பயிற்சிகள்ங்க. ஒவ்வொன்றா சொல்கிறேன், உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். குறி யோகா, குறின்னா ஆண் குறி வச்சு யோகா பண்ணுறது, அது சில பயிற்சிகள். குழி யோகா, யோனி, கொழுக்கட்டை பயிற்சி, மாயவட்ட பயிற்சி, ரதி முடிச்சு பயிற்சி, தன்னைத்தானே புணரும் பயிற்சி, லிங்க தைலம் தயாரிப்பது எப்படி, பயன்படுத்துவது எப்படி, புழுத்தி கழுவுதல், குறி மேலாண்மை, கீர்த்தி மூர்த்தி தத்துவம், முன் விளையாட்டுக்கள், மென்முத்தம், முதல் நிலை போகம், இரண்டாம் நிலை போகம், பாவை விளக்கு, நிறுத்தி யோகா, போக வணக்கம், போதை விரதம், அகபிரம்ம நேரம், புறப்பிரம்ம நேரம், குஞ்சித பாத தத்துவம், சாக்லேட் மெடிசன், பிரம்மபாகம், விஷ்ணு பாகம், சிவபாகம். ஆண்மை குறைவு உள்ளவர்களுக்கு செவ்வாழையை வச்சு சில ப்ராசஸ் பண்ணி அதுக்கான மருத்துவம் நீங்களே மருந்து தயாரித்து சாப்பிட்றது. அதே மாதிரி கல்யாண முருங்கை சம்பந்தமான சில வைத்தியங்கள். ஏற்கனவே நிறைய போதைப் பொருளை பயன்படுத்தி உடம்பெல்லாம் குப்பையாக வச்சிருக்கிறவங்களுக்கு மாதுளை போதை கழிவு நீக்க பயிற்சி, இப்படின்னு எல்லாமே வித்தியாசமான பயிற்சிங்க. இந்த 6 நாள் வீடியோ நான் பார்த்தப்போ அதில் இருக்கிற பல விஷயங்கள் நானே கேள்விப்பட்டதில்லை. எனவே 16 வயசுக்கு மேலே இருக்கிற ஆண்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மறுபடியும் சொல்கிறேங்க, நல்லா கவனிச்சுக்கங்க. இந்த பயிற்சிக்கு வரக்கு முன்னாலேயே சொல்லிடுறேன். இந்த வீடியோ பயிற்சிக்கு, ஆன்லைன் பயிற்சிக்கு வரக்கு முன்னால் ஒரு விஷயம் சொல்கிறேன். இதுபோல் போதைப் பொருள் பழக்கம் இருந்தால் தயவு செய்து விட்டு விடுங்கள். ஏற்கனவே இந்த பழக்கம் இல்லாதவங்க இந்த வகுப்பை பார்த்துட்டு அப்போ இது ரொம்ப நல்லது போல் இருக்குன்னு செய்யலாம் கூடாது. புரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் போதை அப்படின்னாவே, போகம் அப்படின்னாவே தேவையில்லைன்னு அர்த்தங்க. அதனால் இந்த பழக்கம் இல்லாதவங்க தயவு செய்து ஆரம்பித்து விடாதீர்கள். ஒருவேளை ஆரம்பித்து நீங்கள் அந்த பழக்கத்தில் இருக்கிறீங்கன்னா எப்படியாவது வெளியே வாருங்கள், அதுக்கான ஆலோசனையும் கொடுக்கப்படும். ஒருவேளை வெளியே வர முடியாத நபர்கள் அட்லீஸ்ட் அதை ஒழுங்காக குற்ற உணர்ச்சி இல்லாமல் செய்யுங்கள். தான் முக்கியமான விஷயம்.
பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தண்ணி அடிப்பாங்க, தம் அடிப்பாங்க, சுய இன்ப பழக்கம் இருக்கும். அதுவே நான் ரொம்ப தப்பு பண்ணுறேங்க, அப்போ அந்த எண்ணமே உங்களை பாதிக்குது. அட்லீஸ்ட் அந்த குற்ற உணர்ச்சி இல்லாமல் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கிறது. ஆக மொத்தம் நீங்கள் நம்ம ஆரோக்கியமாக வாழணுங்கிறதான் நமது நோக்கம். எனவே இந்த ஒரு வித்தியாசமான பயிற்சியில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்போட பெயர் போக யோகம். 6 நாள் ஆன்லைன் வகுப்பு நவம்பர் மாதம் 17 முதல் 22 வரை நடக்கிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் போக யோகம் அப்படின்னு டைப் பண்ணி 500 ரூபாய் கட்டணம் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். நீங்கள் அந்த 10 நாளில் ஒவ்வொரு நாளும் 23 மணி நேரம் திரும்ப திரும்ப நீங்கள் பார்த்து மீண்டும் மீண்டும் பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இது ஒரு அவசியமான, அத்தியாவசியமான, வித்தியாசமான, தேவையான ஒரு வகுப்பு. எனவே 16 வயதுக்கு மேலுள்ள ஆண்கள் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பை சிறப்பாக எடுத்து கொடுத்த எனது நண்பர் புதின் சுரேஷ் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நாம் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.